இப்போ திருப்புல்லாணியிலே தர்பசயன பெருமாள்னு சேவிச்சிருப்பீள். தர்பத்தை முழுக்க பரப்பி அஞ்சலி பிராங்முக கிருத்வா பிரதிசிஷ்யே மகோததி என்று கையை கூப்பி கொண்டு கிழக்கு நோக்கி 3 நாள் அவனையே பிரார்த்தித்தார். அவன் வரவே இல்லை. ராமனுக்கு கோபம் வந்துடுத்து. மயிலே மயிலேனாலாம் இறகு போடாது போல் இருக்கு, வில்லு அம்பை எடுத்தா தான் இனிமே அவன் வரப்போறான். பக்கத்துல லக்ஷ்மணனை பார்த்து சாப்பமானைய சௌமித்ரே பத்யாம் யாந்து பிளவங்கமாக சாகரம் சோகயிஷ்யாமி, இந்த மொத்த கடலை வத்தடிச்சுடுறேன், வில்ல கொண்டா அம்ப கொண்டான்னார். அதை எடுத்தா தான் எந்த காரியமும் ஒழுங்கா நடக்கும். நம்ம அப்படியே பிரார்த்திச்சுட்டே இருந்தோம், மயிலே மயிலேன்னா இறகு போடுமா? நடக்காது. அதனால வில்லு வந்தது, அம்பு வந்தது, பூட்டிட்டார். பூட்டிட்டு விட போற தருணம் பயந்து போயிட்டான். கையை கூப்பிட்டு திராகி திராகி ராமா நீ தான் ரட்சிக்கணும், இந்த அம்பை என் பேர்ல விட்டுடாதேன்னால் அடுத்த நிமிஷம் என்னமா ராமன் பேச்சை மாத்திட்டார் தெரியுமோ? இவன் அடிக்கிறதா தான் அம்பைய பூட்டியிருக்கார். அவன் கையை கூப்பிண்டு சரணம்னு வந்த உடனே, இல்ல இல்ல யாரான்னு உன் விரோதிகள் இருந்தா சொல்லு, அவ பேர்ல விடுறதுக்கு தான் அம்பையே பூட்டிட்டேன்னு விட்டார். வால்மீகிக்கு ரொம்ப ஆச்சரியம், ராமனுமா போய் பேசுவார், இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை, சத்தியவாக்கியனாத்தான் எழுதியிருக்கேன்னால் சத்தியவாக்கியத்துவங்கிறத விட்டு கொடுத்துட்டார். உண்மைதான் பேசுறோங்கிறதுல தோற்றார், ஆனா சரணாகத்தனை ரட்சித்துட்டோங்கிறத ஜெயிச்சுட்டார். அதனால ராமன் ஜெயிப்பரா தோப்பரா ஜெய ஜெய மகாவீரனால் அவர் தோற்றும் ஜெயிப்பார், ஜெயித்தும் தோற்பார், தோற்றும் தோற்பார், ஜெயித்தும் ஜெயிப்பார், எப்படியும் அவர் ஜெயிப்பார். அவர் தோக்கிறதுங்கிறது மட்டும் பார்த்ததே இல்லை. அந்த விஷயத்தை கூரத்தாழ்வான் சொல்லும் போது கோயங்குணஹா கதரகோட்டி கதக்கியான்வா கஸ்யஸ்து தேர் பதமஹோ பதகஸ்ய பூமிகி ஆச்சரியமா கேட்டார். இது என்ன குணம்னே தெரியலையே ராமா. வந்துட்டான், கையில சிக்கிட்டான் ஒரு ராவணன். அந்த ராவணனை விட்டுட்டு பிராட்டிய பிரித்த பாபி மாயாசரச காட்டி ஏமாத்திருக்கான், சீதையை பேட்டாள்னு சொல்லி ஏமாத்திருக்கான். என்னன்னு அநியாயம்! இத்தனை மனசுல வச்சுக்கல, இன்று போய் நாளை வான்னு சொன்னியே, இந்த குணத்துக்கு எனக்கு பேரே தெரியலையே ராமா. இதை வாத்சல்யம்னு சொல்லுவேனா, சௌசீல்யம்னு சொல்லுவேனா, சௌலபியம்னு சொல்லுவேனா, வீரம்னு எந்த கோட்டியில சேர்ப்பேன், இதை எப்படி நான் புகழறதுன்னே தெரியலையே அப்படின்னு கூரத்தாழ்வான்னு சொல்லியிருக்கணும்னால் குணங்களாலேயே பேரு பெற்றவன் ராமன். இந்த குணம்தான் ஜெயிக்கிறது. ஜெய ஜெய வீரன்னு சொன்னாலும் ஜெய ஜெய ராம்னு சொல்லுங்கோ, ஜெய ஸ்ரீராம்னு சொல்லுங்கோ, ஜெய சீதாராம்னு சொல்லுங்கோ, ஜெய ராமங்கிறதுனால குணங்களால் ஜெயிக்கிறான்னு ஆயிடுத்து. சத்ரோஹோ பிரக்யாச வீரியஸ்ய ரஞ்சனீயஸ்ய விக்ரமைகி, சத்ருக்கள் கூட கொண்டாடக்கூடிய புகழ், சத்ருக்களும் பேசக்கூடிய புகழ். 3 முக்கியமான பெண்கள், 3 பேரும் சத்ருக்கள் பட்சம். ஆனா அவ 3 பேரும் என்னமா கொண்டாடி இருக்கா தெரியுமோ? ஒருத்தி கொண்டாடினது சூர்பனகை, அடுத்து கொண்டாடினா தாரை, மூணாவது கொண்டாடினா மந்தோதரி. 3 பேரும் ராமனுக்கு விரோதி கோஷ்டி. ஆனா அவ 3 பேருடைய ஸ்லோகம் வசிஷ்டர், பரத்வாஜர், சுகாச்சாரியர் பாடினதே இல்லை. அவர்களால கூட அப்படி பாட முடியாது. முதல்ல சூர்பனகை ராமனுடைய பேரழகுக்கு மயங்கி தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ சீரகிருஷ்ணாஜினாம்பரௌ.
இந்த மாதிரி எல்லாம் கொண்டாடவே முடியாது, அழகா வர்ணிக்கவே முடியாது. தருணௌ என்ன இளம ரெண்டு பேரும், ரூப சம்பன்னௌ திருமேனி அழகு எப்படி இருக்கு, சுகுமாரௌ எத்தனை மென்மையா இருக்கா, மகாபலௌ ஆனா எத்தனை பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள், புண்டரீக விஷாலாட்சௌ மலர்ந்த ரெண்டு தாமர கண்கள் எப்படி இருக்கு. இதெல்லாம் ஒரு அரக்கி சூர்பனகை பேசிட்டு இருக்கா. எப்ப நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஜனஸ்தானம் பஞ்சவட்டி நாசிக். இன்னைக்கு மும்பையிலேருந்து போனா நாசிக் பஞ்சவட்டி, நடுவுல கோதாவரி, இந்த பக்கம் நாசிக், அந்த பக்கம் பஞ்சவட்டி. அந்த இடத்துலதான் ராமன் சீதை லக்ஷ்மணன் தங்கி இருந்தார்கள். இவளுக்கு என்னமோ ராமனை பார்த்த உடனே பெருங்காதல். கல்யாணம் பண்ணிட்டா அதை இவனைத்தான் பண்ணிக்கணும்னு நினைச்சிருந்தா. தன் உருவத்தை மாற்றி கொண்டாள். ராமன் பக்கத்துல வந்தாள். உன்னை அணைக்க ஆசைன்னு சொன்னாள். ராமன் சொன்னார், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு லக்ஷ்மணன் இருக்கான், கல்யாணம் ஆகாதோ அவனை கேட்டுக்கோன்னுட்டார். தூக்கி வாரி போட்டது லக்ஷ்மணன். இவருக்கான அதே அன்னைக்கு தான் எனக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, திடீர்னு இப்படி சொல்லிட்டாரே. சகா அகிருததாரஷ்ச, கல்யாணமாகாத லக்ஷ்மணன்னார். ஓ, அப்படி சொல்லல லக்ஷ்மணா, மனைவி கூட இல்லாத லக்ஷ்மணன். அகிருத்ததாரானா அசகிருததாராகன்னு அர்த்தம். அகிருத்ததாராக, தாராகனா மனைவி, அகிருத்ததாராகனா கல்யாணமாகாதவன்னு பொருள். அசககிருத்ததாராகனால் கல்யாணமாகி மனைவி கூட இல்லாதவன் அர்த்தம். எழுத்த விட்டோம்னா போச்சு. 24,000 ஸ்லோகம், அதுல எத்தனை எழுத்து இருக்கும்? எழுத்தெழுத்தா பார்த்து ஆமா வால்மீகி இப்படி சொல்லியிருக்கார் இப்படி சொல்லியிருக்காருன்னா தான் புரிஞ்சுக்கலாம். அப்புறம் லக்ஷ்மணன் சொன்னான், நானே தாசன், என தாசனுக்கு ஒரு கல்யாணமா, அவர் தான் சுவாமி, சுவாமிக்கு சுவாமினியா நீ இரு, அதுதான் உனக்கு சரி, தாசனுக்கு தாசியா எல்லாம் நீ வராதே. அதனால அங்கேயே போனா இவன் இப்படி போனான், இங்க போனா இவன் வரட்டுறான், அங்க போனா அவன் வரட்டுறான், சீத்தை இருக்கவே தானே இந்த ஆபத்து, பாஞ்சுட்டா. உடனே ராமன் கஞ்சாடை காட்ட லக்ஷ்மணன் வாளை உருவினார், காது மூக்கை அறுத்தார், ரத்தம் சொட்ட சொட்ட 14,000 ராட்சசர்களுக்கு பக்கத்துல போனார். அத்தனை பேரும் அண்ணன்மார்கள். கரன் தூஷணன் திரிசிராதிகாயன் இவர்கள் எல்லாத்துலையும் போய் நின்றுட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்றா. தருணௌ ரூபசம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ சிரகிருஷ்ணாஜினாம்பரௌ. கேட்கிற கரதூஷணத்துக்கு புரியல, நம்ம தங்க தான் பேசுறாளா இல்லை ஏதான் வசிஷ்டர் வால்மீகி வந்து பேசின்னு இருக்காரா? இவ இது வரைக்கும் வெட்டு கொட்டு கட்டு தளிய பண்ணு சாப்பிடு இதை மட்டும்தானே பேசியே கேள்விப்பட்டிருக்கோம், ஓஹோன்னு கொண்டாடுறாள் என்னால். ராமனுடைய அழகுக்கு தங்கை தோற்றாள், அதனால் ஜெயித்தார். ராமன் ஜெயித்தார்னா எதனால வேணா ஜெயிப்பார், முக்கியமா குணத்தால் ஜெயிப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் வச்சிருப்பார். இப்படி வச்சுங்களேன், அண்ணன் வீரத்துக்கு தோற்றான், தம்பி சீலத்துக்கு தோற்றான், தங்கை அழகுக்கு தோற்றாள். யாரு சுவாமி வா மூணு பேரும்? என்னமோ அண்ணன் நீர் தங்கை நேர் தம்பி நீர்னால் அண்ணன் ராவணன் ராமனின் வீரத்துக்கு தோற்றான், தங்கை சூர்பனக அழகுக்கு தோற்றாள், தம்பி விபீஷணன் சௌசீல்யம்ங்கிற குணத்துக்கு தோற்றுட்டார். அவன் தோத்ததெல்லாம் என்னையுமா ராமன் ஏற்றான், அந்த குணத்துக்கு தானே அவர் தோற்றார். தான் இக்ஷ்வாகு வம்ச பிரபவனாய் பெரிய குலக்கொழுந்தாக ராமனாக தாசரதியாக இருந்தும் பிராட்டிய பிரித்த பாபினுடைய தம்பி சரணம்னு வந்திருந்தும் அவனை தள்ளாம ஏற்றார் இல்லையா? அதுதான் மகதா மந்தை சக நீரந்திரேண சம்ஸ்லேஷ ஸ்வபாவத்துவம் சௌசீல்யம்னு சொல்வார்கள். ரொம்ப தாழ்ந்தவனோட மிக உயர்ந்தவன், உயர்வு தாழ்வு பாராமல் தோளோட கை போட்டுண்டா அதுக்கு சௌசீல்யம்னு பேர். சீலக்கயேஷ தவஹந்த தயைக சிந்தோ க்ஷுத்ரே பிருதக் ஜனபதே ஜெகதண்ட மத்தியே க்ஷோதீய சோபி ஜனஸ்ய கிருதே கிருதித்வம் அத்ராவதீர்த்த நனு லோச்சன கோச்சரோபூ. அதே கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். பெருமானுடைய சீலம்ங்கிற குணத்தை என்னன்னு சொல்லுவேன். ஒரு விபீஷணனோடைய தோழமை கொண்டு தம்பின்னு அறிவிச்சார். குகப்பெருமானுடைய தோழமை கொண்டு தம்பின்னு சொன்னார். சுக்ரீவனுடைய தோழமை கொண்டு தம்பின்னு சொன்னார். நின் ஐவரானோம் நின்னொடும் ஐவரானோம் பின் குன்னு சூழ்வான் மகனுடும் அறுவனானோம் அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானோம். முதல் தம்பி வேடன், அடுத்த தம்பி குரங்கு, அடுத்த தம்பி அரக்கன். இவர்களை எல்லாம ஒருத்தர் தம்பின்னு சொல்லிப்பா. சரி, அரக்கனாவே இருக்கட்டும், பிராட்டிய பிரிச்ச தப்பு பண்ணவன் தானே, அப்படியே அவரை தம்பின்னு சொல்லிட்டு இருக்கணும்னால் அந்த சௌசீல்யம்ங்கிற குணத்துக்குத்தான் தம்பி விபீஷணன் தோற்றான். பேர் அழகுக்கு சூர்பனகை தோற்றாள், வீரத்துக்கு அண்ணனான ராவணன் தோற்றான். ஆக மொத்தத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அஸ்திரம் வச்சிருக்காரு. அம்பே இல்லை இதெல்லாம். அழகு, பண்பு, வீரம் இது முதலான குணங்களை காட்டி காட்டியே ராமன் ஜெயித்து விடுகிறார். சத்ரோஹோ பிரக்யாத வீரியஸ்ய ரஞ்சனீயஸ்ய விக்ரமைகி, சத்ருக்கள் கூடிய கொண்டாடக்கூடிய அவர்களும் கொண்டாடும் குணம் படைத்தவன் அந்த ராமனுடைய குணங்கள். இத்தனை குணங்கள்னு பார்த்துட்டோம். ஜெய ஜெயிக்கிறார், குணங்களால் ஜெயிக்கிறார். அம்பாலையும் ஜெயிச்சார், யாரும் மறுக்கல. ஆனா அம்பால ஜெயித்ததை காட்டிலும் குணத்தால ஜெயித்ததான் ஏற்றம். சீதாராமன் அவருடைய குணத்துக்கெல்லாம் யார் நிதானம், யார் சம்பந்தம் காரணம்? சீதா சம்பந்தம் காரணம். ராமன்னா குணங்கள்னு வச்சுங்கோ, அந்த குணங்களுக்கு சீதா சம்பந்தம், சீதை தான் நிதானம். அதனால சீதாராமன் வச்சுங்கோ. சீதாராமருடைய குணத்தாலே ஜெய் ஜெயிக்கிறார்னு வச்சுங்கோ. ராமன்னா குணம், குணத்துக்கு நிதானம் சீதை, அதனால சீதாராமன். ஜெய சீதாராமன்னால் அந்த சீதாராமர்களுடைய குணம் எப்போதும் ஜெயிக்க வேண்டும், எப்போதும் ஜெயிக்கிறதுன்னு பொருள்படும். அழகான ஒரு பாட்டு பார்ப்போம். அதாவது மாறு செய்த வாளரக்கன் நாளுலப்ப செந்நிலங்க நீரு செய்து அந்நிலங்க நீரு செய்து சென்னு கொன்னு வெண்ணி கொண்ட வீரனார் வேறு கொண்டு தம்முளென்ன வைத்திடாமையால் நமன் கூறு கொண்டிறந்த குற்றம் என்ன வல்லனே. திருமழிசையாழ்வாருடைய ஆச்சரியமான பாட்டு. அவர் பாட்டே ரொம்ப துள்ளலோசையோட இருக்கும். பாட்டை சொல்லச்சே இப்படி குதிச்சுன்னு குதிச்சுன்னு போறாப்புல இருக்கும். மாறு செய்த வாளரக்கன் நாளுலப்ப அன்றிலங்க நீரு செய்து சென்னு கொன்னு வெண்ணி கொண்ட வீரனார் வேறு கொண்டு தம்முளென்ன வைத்திடாமையால் நமன் கூறு கொண்டிறந்த குற்றம் என்ன வல்லனே. எனக்கு ராமனுடைய பக்தி கிடைச்சுடுத்து, ராம அனுகிரகம் கிடைச்சது, ஒரு குறை இல்லைன்னு சொல்லுகிறார். மாறு செய்த வாளரக்கன் நாளுலப்ப, மாற்றானாக நின்ற வாளரக்கன் ராவணன்.
நாளுலப்ப அவன் பெற்ற வீரமெல்லாம் போச்சு, அவன் வாங்கின வரமெல்லாம் தீர்ந்தது, வரம் கொடுத்தவரையும் காணோம், வரம் பெற்றவனையும் காணோம், எல்லாரும் ஓய்வுங்கிறார். வரம் கொடுத்தா அவனுக்கு சாவே கிடையாது, போகவே மாட்டேன்னு போயிட்டானே. வரம் கொடுத்த பிரம்மா அவரே போயிட்டாரே. கொடுத்த பிரம்மாவுக்கும் காலம் முடிஞ்சு போச்சு, வாங்கின்ற ராவணனுக்கும் காலம் முடிஞ்சு போச்சு, வரமும் போச்சு. மாறு செய்த வாளரக்கன் நாளுலப்ப விராமகான்னு சொன்னால் ஓய்வு. எதுக்கு ஓய்வு? வரத்துக்கும் ஓய்வு, வரம் பெற்றவனுக்கும் ஓய்வு, வரத்தை கொடுத்தவனுக்கும் ஓய்வு. மூணு பேரையும் காணோம். ராமன் எதிர்த்து வந்து நின்னுட்டால் வரமும் வீணாப்படும், வரத்தை வாங்கினவனும் படுவான், வரத்தை கொடுத்தவனும் படுவான். பிரம்மா ஸ்வயம்பூ சதுரானனோவா ருத்ரஸ்திரிநேத்திர திரிபுராந்தகோவா இந்திரோ மகேந்திர சுரநாயகோவா திராத்தும் ந சக்கியாயுதி ராமவத்தியம். இது ஹனுமான் ராவணனுக்கு உபதேசிக்கிறது. ராமன் மட்டும் சண்டையிடணும்னு வந்து நின்னுட்டார்னால் வேண்டாம் ராவணா, தப்பு பண்ணாதே, பிரம்மாவை கொண்டு வந்தாலும் ருத்ரனை கொண்டு வந்தாலும் இந்திரனை கொண்டு வந்தாலும் நிற்க மாட்டார்கள். ராமன் கூட வந்துட்டால் தொய் ரக்ஷதி ரக்ஷகைஹி கிம் அன்னைஹி தொய் ச அரக்ஷதி ரக்ஷகைஹி கிம் அன்னைஹி. ராமன் நம்மோட கூட வந்துட்டார்னால் வேற யாரும் துணைக்கு வர தேவையில்லை. ராமனை எதிர்த்து கொண்டு விட்டால் யார் துணைக்கு வந்தும் லாபம் இல்லை. அவர் நம்மோடு இருந்தார்னா யாரையும் ஜெயிக்கலாம். அவர் நம்மோட இல்லைன்னால் எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுர்தரா தத்திர ஸ்ரீர் விஜயோ பூதிர் துருவா நீதிர் மதிர் மம. இது நித்தியம் சஹஸ்ரநாமத்து போது சொல்லிட்டு இருக்கோம். எங்கே கண்ணனோ, எந்த இடத்துல அர்ஜுனனோ அங்கதான் வெற்றி. அது போல ராமன் ஆருக்கு துணையாக இருக்கிறானோ அங்கு வெற்றி. மாறு செய்தான், எதிர்த்து போயிட்டான் ராவணன். மாறு செய்த வாளரக்கன் நாள் உலப்ப, அவனுடைய நாள் பெற்றவரெல்லாம் வீணா போகும்படிக்கு அன்று இலங்கை நீரு செய்து லங்க முழுக்க பஸ்மமா போகும்படிக்கு சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார். சென்று கொன்று வென்றி கொண்டார். ராவணன் அயோத்திக்கு வரணும்னு அவன் காத்துட்டு இருக்கல. ஒரு சிங்கத்தினுடைய குகைக்குள்ள போகணும், அதனுடைய பிடரிய உலக்கினாத்தானே வீரன் அர்த்தம். அது வரட்டும், யாருக்கெல்லாம் இங்க தைரியம் இருக்கோ இந்த மலை எடுத்து என் நெஞ்சு மேல வைங்கோ நான் தூக்குறேன்னு பாருங்க. இவன் தூக்க போறது இல்லை, நீ எடுத்து வச்சா தூக்குவேன், எடுத்து வைக்க மாட்டான்ற தைரியம் தான். அதை போல இல்லை, இவன் எங்க இருக்காரோ அபியாதா பிரஹர்த்தாச்ச, தான் இருக்கிற அயோத்தியிலிருந்து நடந்து நடந்து தெற்கு கடைசி வரைக்கும் வந்திருக்கார். ஒருத்தன் எதிர்க்க போகிறான், அவனோட சண்டை போடணும்னு எவ்வளவு முன்னேற்பாடு. இல்லைன்னா இவன் அங்க வரணும்னு அவர் காத்துட்டு இருக்கலையே. சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார். அதுதான் ராமனுடைய வீரம். அந்த வீரம் வேறு கொண்டு தம்முள் என்னை வைத்திடாமையால், நல்ல வேளை ராமன் தங்கிட்டேந்து என்னை வேறுபடுத்தி தள்ளி வைத்து விடவில்லை. வேறு கொண்டுனா விலக்கின்னு அர்த்தம். வேறு கொண்டு தம்முள் என்னை தன்னிடத்திலேந்து விலக்கி என்னை வைக்காதபடியால் நமன் கூறு கொண்டு இறந்த குற்றம் என்ன வல்லனே. ராமனுக்கு நான் ரொம்ப நெருங்கின தொண்டனாயிட்டேன், அவர் தங்கிட்டேந்து என்னை பிரிக்கலே, அதனால் யமனே வந்தாலும் என் குற்றங்களை கணக்கிட மாட்டான்னு சந்தோஷமா சொல்லிக்கிறார்.
நமன் கூறு கொண்டு இறந்த குற்றம் எண்ண வல்லனே, ஒரு நாள் என்னுடைய குற்றங்களை எண்ணவே மாட்டார். அப்படி ஒன்று, அது ஒரு பாசுரம் திருமழிசை ஆழ்வார்து, போய் ராமன் ஜெயிக்கிறாருங்கிறது. அதே போல ஆண்டாள் பாசுரமும் அன்றி உலகமளந்தாய் அடி போற்றி சென்று அங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போற்றி. போய் அடிச்சாருங்கிறார். சென்றங்கு தென்னிலங்கையினால் வரணுங்கிறதுக்காக காத்துட்டு இருக்கல, தானே எதிர்த்து சென்றாருங்கிறதான் ராமனுக்கே இருக்க அனிதர சாதாரணம். அது மற்ற பேரோட ஒப்பு சொல்ல முடியாத வீரம். பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போயின்னு பாட்டு ஆண்டாளுடைய பாசுரம். பொல்லாவரக்கன் ராவணன். உடனே ஒருத்தர் சந்தேகத்தை கிளப்பினார், பொல்லாவரக்கன் ஆண்டாள் பாட்டு இருக்கே, அப்பன்னா நல்ல அரக்கன் உண்டான்னா? பொல்லா அரக்கன்னா நல்ல அரக்கன் இருந்தா தானே பொல்லா அரக்கன். ஆமா, விபீஷணன் நல்ல அரக்கன் இருக்கானே. பொல்லாவரக்கன்னு அண்ணனை சொன்னா நல்ல வரக்கன்னு தம்பியை சொல்லிக்க வேண்டியதான். அரக்கனா பிறக்கிறது தப்பு இல்லை, பொல்லா அரக்கனா இருக்கிறதா தான் தப்பு. அசுரனே இருக்கட்டுமே, பிரகலாதன் நல்ல அசுரன், ஹிரண்யகசிபு பொல்லாத அசுரன், விபீஷணன் நல்ல அரக்கன், ஆனா ராவணன் பொல்லாவரக்கன். பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய். ராமனுடைய புகழ நன்னா உலகம் முழுக்க பாடணும். கிள்ளி களைந்தான் ஆண்டாள் பாட்டு. அது என்ன சுவாமி இவ்வளவு பெரிய சண்டை போட்டிருக்கார் ராமன், ஏதோ ஆண்டாள் கிள்ளி களைந்தான்ங்கிறா. எல்லாம் செடி கொடியெல்லாம் நிறைய வளர்ந்துருக்கா. ஆரோர் முதலாளி அப்படி பக்கத்துல போயிருந்தார். ஒரு சின்ன இலையில பூச்சி பட்டிருந்து அப்படி கிள்ளி கீழே போட்டார். ஏன்னா அந்த பூச்சியை விட்டுட்டா செடி வீணாப்படும். அதனால ஒரு இலையை மட்டும் கிள்ளி கீழே போட்டார். பக்கத்துல இருக்கிறவெல்லாம் பார்த்து, என்ன வீரம் என்ன வீரம், எங்க முதலியாளையா கொண்டு இந்த செடி எல்லாத்தையும் கிள்ளி போட்டார், ஒரு பூச்சியை என்னமா ஜெயிச்சுட்டார் பத்திலா அப்படின்னு ரொம்ப கைத்தட்டல் கொண்டாட்டம், ஒரே கூட்டம் போட்டா. சுவாமி ஏதோ பூச்சிப்பட்ட செடியை கிள்ளி கீழே போட்டார்னா இதுக்கு போய் இத்தனை தூரம் பேசிட்டு கீழே. அதே போலத்தான் ராமன். ராமனை பொறுத்த வரைக்கும் ராவணனை அழிச்சதுங்கிறது பூச்சிப்பட்ட இலைய கிள்ளி போட்டா மாதிரி. அதனாலதான் கிள்ளி களைந்தானே கீர்த்திம பாடி போய். எங்களுக்கெல்லாம் பெருசா இருக்கேன்னால் ஆண்டாளுக்கு தன் கணவனுடைய பிரபாவம் தெரியும். அதனாலதான் தைரியமா பேசிக்கிறா கிள்ளி களைந்தானேன்னு. பத்னிக்கு எப்பவுமே தம் பர்த்தா ஓஹோன்னு என்னென்னமோ பண்ணக்கூடியவர்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்.